Hello friends, welcome to our CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெறும் பன்னிரெண்டாவது படிச்சிருந்தாலே போதும், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கான ஜாப் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எங்கேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ சேலரி கொடுக்குறாங்க, இதற்கு எப்படி விண்ணப்பிக்கிறது, என்ன ஏஜ் லிமிட்டு அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஒரே பேஜ் தான் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஈஸியாகவே நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். ஓகேவா? உங்களோட பேர், டேட் ஆஃப் பர்த்து, ஏஜு, அப்புறம் வந்து என்ன community, email I D, mobile number, education qualification, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஈஸியாகவே ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். ஓகே, போஸ்ட் நேமை பொறுத்தவரையில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு உதவியாளர் கலந்த கணினி இயக்குபவர், அதாவது கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் வேலையும் இருக்கும், Office assistant வேலையும் இருக்கும் அப்படின்ற மாதிரி. இது ஒரு டெம்பரரியான கவர்மெண்ட் ஜாப்பு. பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ரூபா வந்து மந்த்லி உங்களுக்கு சேலரி வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு நீங்கள் மினிமம் நீங்கள் டுவெல்த்து வந் வந்து படிச்சிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு computer science sorry computer certificate வந்து ஒன்று கேட்குறாங்க. ஓகேவா? அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஒரு முன்னுரிமை மாதிரி ஒன்று கொடுப்பாங்க அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே யாருனாலும் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணலாம், எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்கனாலும் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில்அப் பண்ணி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு நான்காவது தளம் எஃப் பிளாக், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், ராணிப்பேட்டை மாவட்டம், இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் இந்த ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதுக்கு வந்து நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம்னு கொஞ்சம் பக்கத்துலேயே ஆஃபீஸுக்கு பக்கத்துலேயே இருந்தீங்கன்னா நீங்கள் நேரில் கூட போயிட்டு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாகவும் கொரியர் மூலமாகவும் வந்து சென்ட் பண்ணலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூக்கு தான் வந்து உங்களை வந்து கூப்பிடுவாங்க. ஆனால் டேட்லாம் எதுவும் வந்து சொல்ல. ஓகேவா? இது வந்து ஒரு டெம்பரரியான கவர்மெண்ட் ஜாபு. ராணிப்பேட்டை மாவட்டம் இளஞ்சிறார் நீதி குழுமம் அந்த இடத்துல இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு ஸ்கீம் மாதிரி இருக்கும் அது. அதான் கலெக்டர் ஆஃபீஸில் உங்களுக்கு ஒர்க் இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் other videos லிங்க் இருக்குது, அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட ஏதாச்சும் விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே தெரியப்படுத்துங்க. ஏன்னா உங்களுக்கு யூஸ் ஆகலனாலும் மற்றவங்களுக்கு யூஸ் ஆக நிறைய பேர் வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டுவெல்த்து தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதனால் வந்து தாராளமாக நிறைய பேர் வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.